வருஷம் பிறந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? அதாங்க நம்ம தூத்துக்குடி அஜிதா அக்னல் அக்கா தான். தமிழக வெற்றி கழகத்தோட எல்லா வேலையும் தூத்துக்குடி மாவட்டம் ஃபுல்லாக. மற்ற கட்சி வேலை பார்க்குறாங்களா இல்லையான்னா தெரியலை. தூத்துக்குடியில் தமிழக வெற்றி கழகம் பம்பரமாக சுழன்று வர்றாங்கன்னு நாமளே இதுக்கு முன்னாடி நிறையா டைம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி புது வருஷம் பிறந்த அன்னைக்கு காலையிலேயே இன்னொரு வேலையும் பண்ணியிருக்காங்க. அதாவது புது வருஷம் பிறந்த அன்னைக்கு அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு பேபி கிட் பேக் கொடுத்துருக்காங்க. இது போக மில்லபுரம் பகுதியில் இருக்கிற சிலோன் காலனி மக்களுக்கு மத்திய உணவு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, பல குழந்தைகளுக்கு நிறைய பரிசு பொருட்களை கொடுத்துருக்காங்க. புது வருஷம் பிறந்திருக்கு இல்லையா, அதனால இந்த வருஷம் நமக்கான வருஷம்னு செம்ம கான்ஃபிடென்ட்டோட தூத்துக்குடி ஃபுல்லாவே தவெக கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க அஜிதா அக்னல். இதோட அவங்க நிக்கலங்க, இன்னொரு மாசான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காங்க. எம்மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி சர்ச், மசூதி, கோயில்னு மூணு இடத்துக்கும் போய் விஜய் சிஎம் ஆகணும்னு வருஷத்தோட முதல் நாளிலே வேண்டி சிறப்பு பூஜைகள் செஞ்சு வந்திருக்காங்க. எப்படியோங்க தமிழக வெற்றி கழகம் வேற லெவல்ல இறங்கி வேலை பார்க்கறது களத்துல தெளிவா தெரியுது.